சென்னை கோயம்பேடு மார்க்கெட்டில் பொரி விற்பனை மந்தமாக உள்ளதாக வியாபாரிகள் கவலை தெரிவித்துள்ளனர். ஆயுத பூஜை, விஜயதசமி கொண்டாடப்பட்ட நிலையில் சென்னை கோயம்பேடு மார்க்கெட்டில் பூ மற்றும் பழங்கள் விற்பனை வளாகத்தில் பொரி விற்பனைக்கு அதிகாரிகள் அனுமதி வழங்கப்படவில்லை என கூறப்படுகிறது. இதனால் மாற்று இடத்தில் பொரி விற்பனை செய்யப்படுகிறது. இந்த நிலையில் மார்க்கெட்டிற்கு வரும் பொதுமக்கள் பூக்கள் மற்றும் பழங்களை மட்டுமே வாங்கி செல்வதாகவும் பொரி வாங்க ஆர்வம் காட்டி வருவதில்லை எனவும் வியாபாரிகள் கவலை தெரிவித்துள்ளனர். இதனால் இந்த ஆண்டு எதிர்பார்த்த வியாபாரம் இல்லை என அவர்கள் வேதனையுடன் கூறுகின்றனர்.
வியாபாரம் இல்லாத காரணம் என்னென்னா மாத கடைசி, அதனால் கம்பெனிக்காரன் யாரும் நிறைய ஆர்டர் கொடுக்கல. வியாபாரம் டல்லு தான் இந்த வருஷமே எங்களுக்கு எல்லாருக்குமே. எவ்வளோ ஆர்டர் வரும். இப்போ இந்த வருஷம் வியாபாரமே ஒன்றும் ஒன்றும் இல்லை, எல்லாருக்குமே வியாபாரம் இல்லை. பழக்காரங்களும் இல்லை, பூக்காரங்களும் இல்லை, எங்களுக்கும் இல்லை. அடுத்த வருஷம் தான் இதை பார்க்கணும். பூண்டு மார்க்கெட்டில் எங்களுக்கு இப்போ ஒதுக்கி விட்டாங்க. இது மாதிரி பூ மார்க்கெட்டில் போட்டு வந்தோம். அங்கே என்ன ஆச்சு, பூ இறக்கிறதுக்கு இடம் பத்தலாமல் போயிடுச்சு. அது இல்லாமல் இப்போ ஒரு பிரிட்ஜு கட்டுறதுனால அதில் ஒரு வாதனை ஆயிடுச்சு.
ஏன்னா எங்களுக்கு இன்னும் ரெண்டு நாள் முன்னாடி எங்களுக்கு அங்கே மா பூ மார்க்கெட்டில் விட்டுருந்தாங்கன்னா நாங்கள் ஓரளவுக்கு வியாபாரம் பண்ணியிருப்போம். கேட்டோம், பார்க்கலாம் இருங்கோ, இந்த மெட்ரோ கட்டுறதுனால அங்கே ரொம்ப இடைஞ்சலாக இருக்குதாம். அவங்க வந்துக்குன்னு அங்கே இடைஞ்சலாக இருக்குது, உங்களுக்கு தான் தனியாக இடம் ஒதுக்கி விட்டு இருக்கிறனா இல்லையா அப்படின்னாங்க. ஒதுக்கி விட்டாங்க. அப்போது இங்கே ஜனம் வரல, தேடி வரல.
தேடி வர மாட்டேங்குது.
அவங்க அங்கே நாங்கள் விளம்பரம் பண்ணுறோம் அப்படின்றாங்க. விளம்பரம் கூட பண்ணுறாங்க. ஜனங்க வந்து எல்லாமே அவங்களுக்கு அங்கேயே கிடைக்குது. பூ கடையில், பழ மார்க்கெட்டில் எல்லாமே பொரியிலேருந்து பூலேருந்து எல்லாமே அவங்களுக்கு அங்கேயே கிடைக்கிறதுனால எங்களை நாடி வரல.